ध्यानं चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
சிவாய நம. இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம்னா, VM AMMAN YouTube சேனல்ல வந்து நம்ம பதிவு, இன்னைக்கு உள்ள பதிவு என்னன்னா, அஷ்டகாளி மை தான் இன்னைக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மை வந்து சிறப்பாக இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी पाशाङ्कुशेक्षुकोदण्डपद्ममालालसत्करा दृष्टा त्वां मुमुहुर्देवाः प्रणेमुर्विगतज्वराः।
இன்னைக்கு மூலிகைகள், சில காய்கள், சில விஷயங்கள் எல்லாமே பண்ணி அகோரி முறையில் இன்னைக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அகோரிகள், காசி அகோரிகள் வந்து இன்னைக்கு தெளிவாக வந்து இந்த மையை தான் வந்து பயங்கரமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மைகள் தான் வந்து அட்டகாளி அனைத்துக்கும் இந்த மை தான் பயன்படுத்துவாங்க. அகோரி மை, அகோரிகள் பயன்படுத்தக்கூடிய மையை தான் நம்ம இன்னைக்கு தெளிவாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
तुष्णुवुः श्रीमहालक्ष्मीं ललितां वैष्णवीं पराम्।
நிறைய குருமார்கள் வந்து இந்த மைகளை வந்து காளி மை நிறைய பல விதமாக சில குருமார்கள் அவங்களுக்கு ஒவ்வொரு குருகளும் தனித்தனியாக வந்து அவங்களோட முறையில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
श्रीदेवाः उवाच। जयलक्ष्मी जगन्मातः जयलक्ष्मी परात्परे जय कल्याणनिलये जय सर्वकलात्मिके जय ब्राह्मी महालक्ष्मी ब्रह्मात्मिके परात्मिके जय नारायणि शान्ते जय श्रीललिते रमे जय श्रीविजये देवीश्वरि सीदे जयर्धिधे।
இது வந்து அகோரி முறையில் நம்ம இன்னைக்கு சிறப்பாக மூலிகைகள் காப்பு கட்டி சாவு நிவர்த்தி பண்ணி சில மூலிகை காய்கள், சில மூலிகைகள் எல்லாமே எடுத்து இன்னைக்கு சிறப்பாக இன்னைக்கு பயன் அரைச்சி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை காளி உபாசகர்கள், அட்டகாளி அஷ்டகாளிகள் அனைத்து காளி மட்டும்தான் இதை வந்து இந்த மைகளை வந்து அவங்களால பயன்படுத்த முடியும்.
नमः सहस्रशीर्षायै सहस्राननलोचने नमः सहस्रहस्ताब्जपादपङ्कजशोभिते अणोरणुतरे लक्ष्मि महतोऽपि महीयसी मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी पाशाङ्कुशेक्षुकोदण्डपद्ममालालसत्करा दृष्टा त्वां मुमुहुर्देवा प्रणेमुर्विगतज्वराः।
காளியை தவிர வேற நிறைய தெய்வங்கள் உபாசனை செய்யக்கூடிய மற்ற தெய்வங்களுக்கு இந்த மை வந்து பயன்படுத்த முடியாது. காளி உபாசகர்கள், காளியை வச்சு வழிபடக்கூடியவங்க, காளி உபாசகர்கள், காளி வணங்கக்கூடியவங்க, சில நபர்கள் காளி உபாசகரை எடுக்கக்கூடியவர்கள், காளி வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மை சிறப்பாக இருக்கும், நல்லதாக இருக்கும். நல்லா நம்ம வந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் நம்மளை வந்து VM AMMAN YouTube சேனலில் நம்ம வந்து இன்னைக்கு சிறப்பாக நம்மளோட சேனலில் இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
तुष्णुवुः श्रीमहालक्ष्मीं ललितां वैष्णवीं पराम्।
இந்த சேனலோட எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த நம்பரை வந்து எங்களோட நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக இந்த மையை வாங்கிக்கலாம்.
श्रीदेवाः उवाच। जयलक्ष्मी जगन्मातः जयलक्ष्मी परात्परे जय कल्याणनिलये जय सर्वकलात्मिके जय ब्राह्मी महालक्ष्मी ब्रह्मात्मिके परात्मिके जय नारायणि शान्ते जय श्रीललिते रमे जय श्रीविजये देवीश्वरि श्रीदे जयर्धिधे।
எங்களோட செல் நம்பர் வந்து 86 10 60 65 47. இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக அந்த மையை வந்து வாங்கிக்கலாம். மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த நம்பர் வந்து 86 10 60 65 47. இந்த நம்பர் எங்களோட YouTube number, VM Amman YouTube channel Kollimalai.
नमः सहस्रशीर्षायै सहस्राननलोचने सहस्रहस्ताब्जपादपङ्कजशोभिते।
இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக காளி உபாசகர்கள், காளி உபாசகர்கள் மட்டுமல்ல, சில காளி தெய்வங்களை வழிபடக்கூடியவங்க சில நபர்கள் யார் வேணாலும் இந்த மையை பயன்படுத்தலாம்.
अणोरणुतरे लक्ष्मि महतोऽपि महीयसी।
இது அகோரி முறையில் நம்ம தயாரித்து ரெடி பண்ணி இன்னைக்கு மூலிகைகள் காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி சிறப்பாக நம்ம இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी।
உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நபர்கள் இந்த மையை வாங்கி நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம்.
व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
எங்களோட நிபந்தனைக்கு உட்பட்டது. நாங்கள் நிபந்தனைக்கு உட்பட்டு நாங்கள் சிறப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
पाशाङ्कुशेक्षुकोदण्डपद्ममालालसत्करा।
நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம், இல்லைன்னா எங்களுக்கு கால் பண்ணி கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
दृष्टा त्वां मुहुर्देवाः प्रणेमुर्विगतज्वराः।
காளி உபாசகர்கள் மட்டும் இந்த மையை வந்து உபயோகிக்க முடியும்.
तुष्णुवुः श्रीमहालक्ष्मीं ललितां वैष्णवीं पराम्।
காளி உபாசகர்கள் மட்டும் இல்லாமல் காளி வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வமாக காளியை வழிபடக்கூடியவங்களும் உபயோகம் பண்ணலாம்.
श्रीदेवाः उवाच। जयलक्ष्मी जगन्मातः जयलक्ष्मी परात्परे।
மறுபடியும் வேற தெய்வங்கள் உபாசகர் செய்யக்கூடியவங்க இந்த மைகள் பயன்படுத்த முடியாது.
जय कल्याणनिलये जय सर्वकलात्मिके।
காளி உபாசகர்கள், காளி
जय ब्राह्मि महालक्ष्मि ब्रह्मात्मिके परात्मिके।
வழியில் இருக்கக்கூடியவங்கள் இந்த நபர்கள் வந்து நம்மளை தொடர்பு கொண்டு சிறப்பாக இந்த மையை பெற்றுக்கொள்ளலாம்.
जय नारायणि शान्ते जय श्रीललिते रमे।
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
जय।